நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karai news twenty four channel. Sivaganga மாவட்டம் தேவக்கோட்டையில் அகில இந்திய பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் நல அறக்கட்டளை மும்பை மாநகர தலைவர் ராஜு சவரிமுத்து சகோதரி இல்ல திருமண விழாவில் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் செல்லத்துரை ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு மாநில தலைவர் காளிதாஸ், மாநில தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பெரியசாமி, மாநில செயலாளர் பாண்டி மற்றும் ஐயப்பன், சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கண்ணன், ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் தினேஷ், சிவகங்கை மாவட்ட தலைவர் இவர்கள் முன்னிலையில் இயற்கையை காக்கும் வகையில் இல்லற இணைவு விழாவில் மணமக்கள் உட்பட விழாவில் பங்கேற்ற எண்ணூறுக்கும் மேற்பட்டோருக்கு அறக்கட்டளை சார்பில் மரக்கன்றுகள் வழங்கி மணமக்களை வாழ்த்திய மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, ஊராட்சி கிளை தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் கூறியதாவது: அறக்கட்டளையை துவங்கிய நாள் முதல் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றோம். அவற்றில் அனைவருக்கும் பயன்படும் வகையில் சுற்றுச்சூழலை பாதுகாத்து இயற்கையை ஊக்குவிக்கும் வகையில் மரக்கன்று வழங்குவது, மரக்கன்று நடவு செய்து பராமரிப்பது போன்ற சேவையை தமிழ்நாடு முழுவதும் செய்து வருகின்றோம். அவற்றின் தொடர்ச்சியாக இன்று அறக்கட்டளை நிர்வாகி இல்ல இல்லற இணைவு விழாவில் மரக்கன்றுகள் வழங்கினோம். இது போன்ற சேவையை தொடர்ந்து செய்வோம் என்றவாறு கூறினார். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் வினோத் கூறியதாவது: மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக மனிதநேயத்தை ஊக்குவிக்கவும் வகையில் சாதி மத வேறுபாடின்றி கிராமம் முதல் நகரம் வரையிலான இளைஞர்களை ஒன்றிணைத்து மரக்கன்று வழங்குவது, பொது இடங்களில் மரக்கன்று நடவு செய்வது, பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது, குழந்தைகளால் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்குவது, சாலையோரம் வசிப்பவர்களுக்கு உணவளிப்பது, எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கி மருத்துவ சிகிச்சை செய்ய போதிய வசதி இல்லாத குடும்பத்திற்கு மருத்துவ நிதி உதவி வழங்குவது போன்ற எண்ணற்ற சமூக நலன் சார்ந்த சேவைகளை நிறுவன தலைவர் மற்றும் மாநில மாவட்ட தலைவர் ஆலோசனையின்படி செய்து வருகின்றோம். கிராமம் முதல் நகரம் வரை நாங்கள் செய்யும் சேவையை மக்கள் பாராட்டி வருகின்றனர். மக்களின் மகத்தான தலைவர் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வழியில் சமூகத்திற்கான சேவையை இன்று போல என்றும் அறக்கட்டளை அனைத்து நிலை தலைவர்கள், நிர்வாகிகள் ஒத்துழைப்போடு செய்து வருவோம் என்றவாறு கூறினார். இந்த இல்லற இணைவு விழா நிகழ்ச்சியில் சிவகங்கை, ஈரோடு, புதுக்கோட்டை, சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருப்பூர், மதுரை, விருதுநகர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காரை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.